பௌத்த தர்மத்தால் முழு உலகமும் ஒளிரட்டும் எனும் துணிப்பொருளில் இம்முறை தேசிய பொசன் தின நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. இலங்கை மக்களை நாகரிக மாற்றத்திற்கு கொண்டு சென்றது மஹிந்த தேரரின் வருகை என்பதை மறந்துவிட முடியாதென ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறான ஆன்மீக விழுமியங்களை கொண்ட பாரம்பரிய மரபுடன் கூடிய பூமியை பாதுகாத்து எதிர்கால சந்ததியினருக்காக பேணுவது அரசாங்கத்தின் பொறுப்பு எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
මේ පුදබිම අපේ ජාතික උරුමයන්. අපි ආණ්ඩුවක් ලෙස වැඩසටහනක් සකස් කරලා තිබෙනවා.
இந்த புனித பூமி எமது தேசிய உரிமை. அரசாங்கம் என்ற அடிப்படையில் வேலை திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளோம்.
මේ අනුරාධපුරයේ යලි පැරණි උරුමය ප්‍රතිස්ථාපන වෙන ආකාරයෙන්, පැරණි නගරය විදාපනවන ආකාරයෙන් නැවත මේ අනුරාධපුරය ප්‍රතිනිර්මාණය කරන්න අපි අපේක්ෂා කරනවා.
இந்த அனுராதபுரத்தை மீண்டும் பழைய மரபுரியை பேணி பாதுகாக்கும் வகையில், பழைய நகரை மீள நினைவூட்டும் வகையில் அனுராதபுரத்தை கட்டியெழுப்ப நாம் எதிர்பார்க்கின்றோம். நகர அபிவிருத்தி அதிகார சபை பாரிய திட்டத்தை அதற்காக தயாரித்துள்ளது.
මේ වෙනකොටත් නාගරික සංවර්ධන අධිකාරිය ඒ සඳහා විශාල සැලැස්මක් හදලා තිබෙනවා.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரத்துக்கு வருகின்ற போது அதற்கான நிதி உதவியை வழங்க இணக்கம் தெரிவித்துள்ளார்.
විශේෂයෙන්ම ඉන්දියාවේ මෝදි අගමැතිතුමා අනුරාධපුරයට ආපු වෙලාවේදී ඒ සඳහා අවශ්‍ය වෙන මූල්‍ය ආධාර ලබා දෙන්න එතුමා එකඟතාවය පළ කළා.
வரலாற்று சிறப்புமிக்க அனுராதபுரம் நகரம் கண்ணாடி, பிளாஸ்டிக், கான்கிரீட்டினால் பழைய மரபுகளை மூழ்கடிக்க இடமளிக்க கூடாது.
මේ අනුරාධපුරයේ ඓතිහාසික නගරය වීදුරු වලින්, ප්ලාස්ටික් වලින්, කොන්ක්‍රීට් වලින් පරණ උරුමය යට වෙන්න ඉඩ දිය.
பழைய ராசதானி வெளிப்படுத்தக்கூடிய வகையில் மீண்டும் அனுராதபுரத்தை கட்டியெழுப்புவதற்கான எதிர்பார்ப்பு எமக்கு உள்ளது.
පැරණි රාජධානිය ඉස්මතු වෙන ආකාරයෙන් යලි මේ අනුරාධපුරය ප්‍රතිස්ථාපනය කිරීමේ අපේක්ෂාවක් අපිට තිබෙනවා.
அதற்காக இலங்கையின் முன்னணி மனை வடிவமைப்பாளர்களை கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது.
ඒ සඳහා දැනටමත් ලංකාවේ ප්‍රධාන ගෘහ නිර්මාණ ශිල්පීන්ගේ කමිටුවක් අපි පත් කරලා තිබෙනවා.
அதில் கலந்துரையாடல்கள், பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன.
ඒකේ විශාල සංවාදයක් සාකච්ඡාවක් යමින් තිබෙනවා. කොහොමද අපි මේක යලි ප්‍රතිස්ථාපනය කරන්නේ?
மஹிந்த தேரரின் வருகையுடன் ஏற்பட்ட நாகரீக சமூக பொறிமுறை இன்று வீழ்ச்சியடைந்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். நாகரீகம் கொண்ட இனமாக அரசு நிறுவனங்களை மீள கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
අපි ශක්තිමත් ජාතියක් වෙන්න නම් අපි ශක්තිමත් අත්තිවාරමක් මත පය තබා ගත යුතුයි.
நாம் பலமான இனமாக மாற வேண்டுமாக இருந்தால் பலமான அடித்தளத்தில் நாம் காலடி வைக்க வேண்டும்.
අන්න ඒ ශක්තිමත් අත්තිවාරම තමයි බුදුදහම මත ගොඩනැගුණු අපේ ජාතියේ අධ්‍යාත්මය සහ අපි අත්පත් කරගෙන තියෙන බෞද්ධ ජය.
அதன் பலமான அடித்தளம்தான் புத்த தர்மத்தின் ஊடாக கட்டியெழுப்பப்பட்ட எமது இனத்தின் ஆன்மீகம் மற்றும் பௌத்த வெற்றிகள்.
අපේ සමාජය පිළිබඳ වගකිව යුතු ආයතන මේ සියල්ල සැලකිය යුතු ප්‍රමාණයකින් බිඳ වැටී තිබෙනවා.
சமூகம் தொடர்பாக பொறுப்பு கூற வேண்டிய நிறுவனங்கள் என்பன குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சி கண்டுள்ளன.
අපේ රටේ අපරාධ වැළැක්වීම සඳහා තිබෙන පොලිසිය සියල්ලම නොවුනත් යම් ප්‍රමාණයක් අපරාධකරුවන්ගේ ආරක්ෂාව බවට පත් වෙනවා.
குற்றங்களை தடுப்பதற்காக எமது நாட்டிலுள்ள போலீசாரும் அனைவரும் இல்லாவிட்டாலும் குறிப்பிடத்தக்க அளவானோர் குற்றவாளிகளை பாதுகாக்கின்றனர்.
අපරාධකරුවන් මැඩපවත්වන්න ඕන පොලිසිය. හැබැයි එහි යම් කණ්ඩායමක් ඉන්නවා අපරාධකරුවන් ආරක්ෂා කරනවා.
குற்றங்களை தடுக்க வேண்டிய போலீசாரில் ஒரு சிலர் குற்றவாளிகளை பாதுகாக்கின்றனர்.
රට අපේ ආගමන විගමන දෙපාර්තමේන්තුව තිබෙන්නේ නීති විරෝධීව ගමන් බලපත්‍රයක් නිකුත් කිරීම වැළැක්වීම සඳහා.
குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டு திணைக்களம் சட்டவிரோத கடவுச்சீட்டை தடுப்பதற்காக உள்ளது.
හැබැයි එම ආගමන විගමන දෙපාර්තමේන්තුව පාතාල නායකයන්ට නීති විරෝධී පාස්පෝර්ට් හදලා දෙනවා.
எனினும் அதே திணைக்களமே சட்டவிரோத கடவுச்சீட்டை தயாரித்து வழங்குகிறது. நிறுவன பொறுப்பை அவர்கள் தவறிவிட்டனர். சிறைச்சாலை திணைக்களம் கைதிகளை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கு சலுகைகளை பெற்றுக் கொள்வதற்காகவும் வேண்டியுள்ளது.
ආයතනවල තියෙන වගකීම අත්හැරලා තියෙනවා. බන්ධනාගාරයේ එම දෙපාර්තමේන්තුව තිබෙන්නේ සිරකරුවන් ආරක්ෂා කරගන්න ඕන පහසුකම් සපයන්න.
எனினும் அந்த சிறைச்சாலை திணைக்களமே சட்டவிரோதமாக சிறை கைதிகளை விடுவிக்கின்றது.
හැබැයි එම බන්ධනාගාර දෙපාර්තමේන්තුවම නීති විරෝධීව සිරකරුවන් නිදහස් චෝදනා කරනවා.
அனுமதி பத்திரத்துடன் சட்ட ரீதியிலான வாகனத்தை வீதிகளில் பயன்படுத்த வேண்டும்.
අපේ RMV එක තියෙන්නේ නීත්‍යානුකූල වාහනයක් පාරට දාන්න.
எனினும் பணத்தை பெற்றுக்கொண்டு RMV அதிகாரிகள் சட்டவிரோத செயல்பாடுகளை முன்னெடுக்கின்றனர்.
licence බලපත්‍රයක් දීලා අංකයක් දීලා පාරට දාන්න. හැබැයි ඒ RMV එකම සල්ලි අරගෙන නීති විරෝධී වැඩ කරනවා.
அண்மையில் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள், மோட்டார் வாகன திணைக்கள அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்பட்டனர்.
මේ මෑත පුරප්‍රදේශීනුත් අත්අඩංගුවට, පොලිසියනුත් අත්අඩංගුවට, බන්ධනාගාරෙත් අත්අඩංගුවට.
போலீஸ் அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ඒ කියන්නේ මොකක්ද?
சிறைச்சாலை அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ගරු කටයුතු සමාජීය වගකීම් තියෙන සියලු ආයතන බිඳ වැටී තිබෙනවා.
கௌரவமான சேவையை வழங்கக்கூடிய சமூக பொறுப்புள்ள சகல நிறுவனங்களும் சீர்குலைந்துள்ளன.
එතන ඉන්න පුරවැසියන් අපි ඇහුවොත් ඔබ කවරෝ ආයතනයට ගිහින් තමන්ගේ කාර්ය කිරීම පිළිබඳව සතුටුද කියලා ඇහුවොත් එම සතුටුදායක තත්ත්වයක් නෑ.
இங்குள்ள பிரஜைகளிடம் கேட்டால் ஏதோ ஒரு நிறுவனத்திற்கு சென்று தமது சேவையை பெற்றுக்கொண்டமை தொடர்பில் மகிழ்ச்சியடைகிறீர்களா என்றால் அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை.
සියලු ආයතන බිඳ වැටී. ඒ නිසා අද අපි හමුවේ තිබෙන අභියෝගය තමයි යලි සෑම පුරවැසියෙකුටම සෑම ආයතනයකටම ඒ වගකීමට අනුව වගකීම් ඉටු කිරීම සඳහා අවශ්‍ය සංස්කෘතියක් නිර්මාණය අපි මේ පොසොන් පුන් පොහොය දවසේ අධිෂ්ඨානයක් ගත යුතුයි.
சகல நிறுவனங்களும் வீழ்ச்சியடைந்துள்ளன. எங்களுக்குள்ள சவால்தான் சகல நிறுவனங்களுக்கும் பொறுப்புகளுக்கு அமைய பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கான கலாசாரத்தை கட்டியெழுப்புவது. நாம் பொசன் நோன்பு தினத்தில் திடசங்கல்பம் பூண வேண்டும். சிறந்த சமூகத்தை கட்டியெழுப்புவதற்காக மாற்றம் பெற வேண்டும் என்பது தொடர்பில் மிகவும் போற்றத்தக்க கலாசாரம், வாவி நிர்மாணம், தூபிகள், தேரர்கள், சமூக கட்டமைப்பு என்பன நீண்ட காலம் இருந்ததை பெருமையாக கதைக்க முடியும்.
මේ සමාජයත් මේ ආයතන පද්ධතිය යහපත් සමාජයක් බවට පරිවර්තනය කර යුතුයි. මහා ප්‍රතාපවත් සංස්කෘතියක්, පැවුම්, දාගැබ්, හාමුදුරන් වහන්සේලා, උපාසක උපාසිකාවෝ, මහා ජන සමාජයක් දිගු කාලයක් අපිට ආඩම්බරෙන් කතා කරන්න.
எனினும் சகலதும் வரலாறாக மாறியுள்ளது.
හැබැයි සියල්ල ඉතිහාසය බවට පත්ව තිබෙනවා.
நிகழ்காலம் குளிர்ந்த நீரில் மூழ்கடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளது.
වර්තමානයේ ඒ සියල්ල ජල කිනිතක මහත්තේ අයිස් වතුරේ ගිල්ලා දමා මරා දමා තිබෙනවා.
மனிதர்களுக்கு இடையிலான தொடர்புகள், சமூக பொறுப்புகள், ஒருவருக்கொருவர் மதிப்பளிக்க வேண்டியது, சகல விடயங்களும் அழிவடைந்து வறட்சியான நிலையாக மாறியுள்ளது.
මිනිස් සබඳතාවය, සමාජයක් පිළිබඳ වගකීම්, එකිනෙකාට ගරු කළ යුතු භාවය, මේ සියල්ල විනාශ කොට වියලි සමාජයක් නිර්මාණය කළා.
நான் நினைக்கின்றேன், இந்த சமூகத்திற்கு மீண்டும் சுவாசிப்பதற்கான சுவாசத்தையும் ஆன்மீகத்தையும் கொண்டு வர வேண்டும்.
ඒ නිසා මම හිතනවා මේ සමාජයට යලි හුස්ම ගන්න ජීවයේ අධ්‍යාත්මය කැඳවලා දෙන්න ඕන.
எமது தேரர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு உள்ளது. எமது சமூகத்திற்கு ஆன்மீகத்தை வாரி வழங்க வேண்டும்.
මම හිතනවා ඊට අපේ හාමුදුරන් වහන්සේලාට විශාල කාර්යභාරයක්.
ஒருவர் தொடர்பில் அனுதாபம் இல்லாமல் எப்படி முன்னேறி செல்ல முடியும்?
අපි යලි මේ සමාජයට අධ්‍යාත්මයක් පොම්ප කරන්න.
சுற்றுச்சூழல், மரம், செடி, கொடி தொடர்பில் அக்கறை இல்லாத சமூகம் எவ்வாறு முன்னோக்கி செல்லும்?
අනෙකා ගැන සහකම්ප නැති සමාජයක් කොහොමද ඉස්සරහට යන්නේ? පරිසර පද්ධතිය පිළිබඳ, ගහකොළ පිළිබඳව බිඳ වැටෙන සමාජය කොහොමද ඉස්සරහට යන්නේ?
நாம் திடசங்கல்பம் பூண வேண்டிய சூழல் உருவாக்கியுள்ளது. இந்த பாதிப்பு மிக்க விடயங்களை முடிவு கொண்டு வந்து மீண்டும் வெற்றிக்காக எமது பௌதீக ஆன்மீக வாழ்க்கையை எவ்வாறு மாற்றுவது?
පරියාණි යුගයක අපි ගමන් කරමින් තිබෙනවා. දැන් අපි දිග අධිෂ්ඨානයකට ආ යුතුව තිබෙනවා. මේ පරියාණික යුගය අවසන් කොට යලි අපි ජයග්‍රහණය සඳහා අපේ භෞතික අධ්‍යාත්මික ජීවිතය පරිවර්තන කරගැනීමේ නව යුගයක් අපි ආරම්භ කරනවා.
புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும். எமது மக்கள் கட்டியெழுப்பப்பட்ட புனித தளத்திலிருந்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் சந்தர்ப்பம் இது.
මේ අපේ ජාතියේ ගොඩනැංවුණු පුද බිමේ සිට මේ රටේ ජනතාවට කතා කරනවා මම අපිට අවස්ථාවක් ඇවිල්ලා තියෙනවා යලි නැගී සිටින්න.
நாம் மீண்டெழுவதற்கான சந்தர்ப்பம் உருவாகியுள்ளது. அதனை கைவிடாமல் முன்னோக்கி செல்வோம்.
අන්න ඒක අපි අත් නොහැර වැළඳගමු.
2 வருடங்களாக அரசு தேசிய பொசன் நிகழ்வை நடத்துவதற்கு முடியாத சூழலில் அது தொடர்பில் தீர்மானங்களை மேற்கொண்ட ஜனாதிபதிக்கு மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வளவா ஹெங்குன்வெவ தர்மரத்ன தேரர் நன்றி தெரிவித்தார்.
ජනාධිපති කෙනෙක් වැරද්දක් කර අවුරුදු දෙකක්.
ஜனாதிபதி ஒருவர் 2 வருடங்கள் தவறிழைத்தார். அரசியலமைப்பை மீறினார். வர்த்தமானியில் குறிப்பிட்டதை மேற்கொள்ளவில்லை. அது இருள் சூழ்ந்த காலம். அந்த தவறை சீர் செய்தவர் தற்போதைய ஜனாதிபதியும் நாட்டுக்கு பொறுப்பானவருமான அனுரகுமார திசாநாயக் அவர்கள். அவருக்கு ஒட்டுமொத்த நாட்டின் கௌரவத்தையும் பாராட்டையும் வழங்குகிறோம். நீங்கள் அரசியல் தலைவர் அல்ல. அரசியல் தலைவராக இருந்தால் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்க மாட்டீர்கள். நீங்கள் நாட்டின் தேசிய தலைவர். தேசிய தலைவர் என்ற வசனத்தை இந்த புனித பூமிக்கு வருகை தந்து மக்களுக்கு நிரூபித்துள்ளீர்கள்.
ජාතික නායකයාගේ වචනේ පරිසමාප්ත අර්ථය ඔබ අද මේ පින්බිමට ඇවිල්ලා රටේ ජනතාවට ඔප්පු කළා.
மிகிந்தலை விகாரையின் சோறுகுளமே இந்திர ரத்ன தேரர் அனுசாசனங்களை வழங்கினார். புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி, அமைச்சர் வசந்த சமரசிங்க, பிரதி அமைச்சர்களான கமகெதிர திசாநாயக்க, சுனில் ரணசிங்க உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் பலர் இந்நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
පටන් තිරනවා.